தயவு. உணர்வும் மனிதனும். உணர்வும் மனிதனும். உண்மை மனிதன் உணர்வாய் உள்ளே உள்ளான். உண்மை மனிதன் உணர்வாய் உள்ளே உள்ளான். நுண்ணுணர்வு ஆகாசமே மனிதன் உண்மை. புலை உறுவது உள்ளுணர் ஆன்மாவின் கடைநிலைத் தோற்றம். தோன்றும் மாப்பிரபஞ்சத்து அதிசயம் அற்புதம் தோற்றா உணர்வு. இயற்கை உண்மை அது அனுபவம் பெறுவதிங்கு நானென நின்றே. மாப்பிரபஞ்ச மையம் அது நீயான சுயஞ்சோதி உணர்வு. அகவானம் தானே உணர்வுச் சுடராய் சதா உள்ளொளிர்கிறது. உணர்வுக்கு உணர்வு தரும் அருள் இணையடிகள் உன்னுள்ளே. உணர்வுக்கு உணர்வு தரும் அருள் இணையடிகள் உன்னுள்ளே.